வணக்கம், இது Swiss news seven செய்திகள். செய்தி தொகுப்பு ஜெராட். நோர்வேயில் இந்த தீவில் நீங்கள் பிள்ளை பெற்றுக்கொள்ளவும் முடியாது, மரணமடையவும் முடியாது. இந்த தீவை பற்றி சில சுவாரஸ்யமான தகவல்கள். முதலில், அமைவிடம் பூமியின் வடதுருவ ஆர்டிக் சமுத்திரத்தில் உள்ளது. முக்கிய நகரம் லாங்கர்பெயின். மக்கள் தொகை இரண்டாயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஒன்று. விண்டர் காலங்களில் நவம்பர், டிசம்பர், ஜனவரி இந்த மூன்று மாதங்களும் இங்கு சூரியனை காண முடியாது. ஒரு நாளில் இருபத்தி நான்கு மணி நேரமும் இருட்டாக இருப்பதால் நொதர்ன் லைட் பார்க்க இது ஒரு சிறந்த பகுதி. அதுபோல கோடை காலங்களில் நான்கு தொடக்கம் ஐந்து மாதங்கள் இருபத்தி நான்கு மணி நேரமும் இங்கு சூரிய வெளிச்சம் இருக்கும். மரங்கள் ஏதுமில்லாத ஒரு தீவு. இந்த தீவில் மக்கள் தொகையை விட பனிக்கரடிகள் அதிகமாக வாழ்கின்றன. இந்த தீவில் பூனைகளுக்கு அனுமதி இல்லை. இங்கு பெண்கள் யாரும் பிள்ளை பெற்றுக்கொள்ள அனுமதி இல்லை. ஆனாலும் சில பிள்ளைகள் இங்கு பிறந்திருக்கிறது. பிரசவ திகதிக்கு ஒரு மாதத்திற்கு முன்பே பெண்கள் இந்த தீவை விட்டு வெளியேறி நோர்வே பகுதிக்கு வந்துவிட வேண்டும். இந்த தீவில் மட்டுப்படுத்தப்பட்ட மருத்துவ சேவைகளே இருக்கின்றது. இதே போல இந்த தீவில் யாரு இறந்தாலும் அங்கே அவர்களை புதைப்பதில்லை. காரணம், அந்த பனிமலைகள் காரணமாக உடல்கள் உக்கி விடுவதில்லை. அப்படி உக்காத ஒரு உடலினால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டுகளில் ஒரு பெரும் தொற்றை உருவாகியிருக்கிறது. இந்த தீவில் மட்டும் இரண்டாயிரத்தி நூறு பனிமலைகள் இருக்கின்றன. இவை மூன்றாயிரம் தொடக்கம் நான்காயிரம் ஆண்டுகள் பழமையானது. குறிப்பிட்ட மக்கள் நடமாட்டம் உள்ள இடத்தை தவிர்த்து வேறு இடங்களுக்கு நீங்கள் செல்ல நேர்ந்தால் கையில் துப்பாக்கியுடன் தான் செல்ல வேண்டும். இல்லை என்றால் நீங்கள் திரும்பி வர மாட்டீர்கள். துப்பாக்கி பாவனைகளுக்கு தனிச்சட்டங்கள் இருக்கின்றது இந்த தீவில். இந்த தீவு ஒரு அதாவது பனி பாலைவனமாக இருக்கிறது. இந்த தீவில் தான் உலகில் உள்ள அனைத்து வகையான தானியங்களும் ஒரே களஞ்சியத்தில் சேமித்து வைக்கப்படுகிறது. உலக நாடுகளில் போர்கள் வந்து எல்லாம் அழிந்தாலும் இந்த களஞ்சியத்தில் இருந்து எல்லாவற்றையும் மீண்டும் உருவாக்கலாம். இப்படி இன்னும் பல சுவாரஸ்யமான தகவல்கள் இந்த தீவை பற்றி இருக்கிறது. இது நோர்வேயினுடைய ஒரு தீவுதான். ஆனால் நோர்வேயின் எல்லா சட்டத்திட்டங்களும் இந்த தீவில் செல்லுபடியாகாது. இந்த தீவிற்கென்று ஒரு தனியான சட்டம் இருக்கிறது. அத்துடன் இந்த தீவிற்கென ஒரு தனியான ஆட்சியாளரும் இருக்கிறார்கள். இந்த தீவில் ஒரே ஒரு விமான நிலையம் மட்டும்தான் இருக்கிறது. இந்த தீவுக்கு நீங்கள் போக வேண்டும் என்றால் நோர்வேயின் இரண்டு நகரங்களிலிருந்து மட்டும்தான் இங்கு போக முடியும். அந்த நகரங்களின் தலைநகரம் ஒஸ்லோ மற்றும் வடக்கில் உள்ள ட்ரோம்சோ. அங்கு வசிக்கும் மக்கள் பெரும்பாலும் சுற்றுலாத்துறை சம்பந்தமானவர்கள் மற்றும் உலக ஆராய்ச்சியாளர்கள். இந்த தீவு ஒரு விசா ஃப்ரீ ஜோன். செச்சிகன் ஒப்பந்தத்தில் உள்ள இருபத்தி ஒன்பது நாடுகளில் ஏதாவது ஒரு நாட்டின் விசா இருக்குமானால் நீங்களும் இந்த தீவில் தங்கி நின்று வேலை செய்ய முடியும்.
எமது விரிவான செய்திகளை triple W dot Swiss news seven dot com என்ற இணையதளத்தில் நீங்கள் பார்வையிடலாம்.